கோவையில் குரங்கு குல்லா கொள்ளையர்கள் இருவர் தனியார் குடியிருப்பு வளாகத்தில் வீட்டின் பூட்டை உடைத்து தங்க நகை என கவரிங் நகைகளை திருடி சென்றனர். சிசிடிவி காட்சிகள் வெளியாகி அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. காவலாளி கண்காணிப்பு கேமராக்கள் உள்ள குடியிருப்புகளில் குரங்கு குல்லா அணிந்து கையில் இரும்பு ராடுடன் தொடர் திருட்டால் அச்சத்தில் அப்பகுதி குடியிருப்பு வாசிகள். கோவை துடியலூர் அருகே உள்ள மேட்டுப்பாளையம் ரோடு ஸ்ரீ வைசா கார்டன் குடியிருப்பு வளாகத்திற்குள் நேற்று அதிகாலை 4 மணி அளவில் நுழைந்த குரங்கு குல்லா கொள்ளையர்கள் இருவர் யாரிடமாவது சிக்கிக் கொண்டால் அவர்களை தாக்கி அவர்களிடமிருந்து தப்பிக்க கையில் இரும்பு ராடுடன் ஒவ்வொரு வீடுகளாக சென்று ஆட்கள் இருக்கின்றனரா என்று நோட்டமிட்டு திருடிச் செல்லும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் அந்த குடியிருப்பில் கிருஷ்ணா ஐயர் என்பவரின் மகன் PK Jayaraman என்பவர் குடியிருந்து வருகிறார். இவர் மகன் சிகிச்சைக்காக வீட்டை பூட்டிவிட்டு பாலக்காட்டிற்கு சென்று விட்டார். வீடு 10 நாட்களுக்கு மேல் பூட்டி இருந்தது. ஆட்கள் இல்லாததை அறிந்த குரங்கு குல்லா கொள்ளையர்கள் வீட்டின் பூட்டை உடைத்து உள்ளே புகுந்தனர். பிறகு அங்கிருந்த பீரோவில் வைக்கப்பட்டிருந்த 4 நெக்லஸ், ஒரு பிரேஸ்லெட் ஆகியவற்றை திருடிவிட்டு நைசாக வீட்டை விட்டு வெளியேறி சென்றனர். இந்த நகைகள் அனைத்தும் விழா காலங்களில் அலங்காரத்திற்காக போடப்படும் கவரிங் நகைகள் ஆகும். இதன் மதிப்பு 40,000 ஆகும். வீட்டில் புகுந்த கொள்ளையர்கள் அனைத்தும் தங்க நகைகள் என நினைத்து திருடி சென்றுள்ளனர். இந்த காட்சிகள் அங்கிருந்த கண்காணிப்பு கேமராவில் பதிவாகி இருந்தது. நேற்று வேலைக்கார பெண் வீட்டிற்குள் கொள்ளையன் புகுந்து சென்றதை அறிந்து அதிர்ச்சி அடைந்தார். இது குறித்து பாலக்காட்டில் உள்ள ஜெயராமுக்கு தகவல் தெரிவித்தார். அவர் அங்கு இருந்தபடியே செல்போன் மூலம் கண்காணிப்பு கேமராவில் பதிவான காட்சிகளை பார்த்து அதிர்ச்சி அடைந்தார். இது குறித்து கோவை துடியலூர் காவல் நிலையத்தில் ஜெயராம் புகார் அளித்தார். போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் கண்காணிப்பு கேமராவில் பதிவான காட்சி மூலம் திருடனை தேடி வருகிறார்கள். மேலும் கடந்த 7ஆம் தேதி அன்று அருகே உள்ள வெள்ளக்கிணறு பகுதியில் உள்ள மான்செஸ்டர் காட்டன் சிட்டி என்ற குடியிருப்பு வளாகத்தில் புகுந்து ரமேஷ் என்பவருக்கு சொந்தமான வீட்டில் கொள்ளையடிக்க முயன்ற சம்பவம் நடந்துள்ளது. இந்த தொடர் திருட்டு சம்பவங்களால் அப்பகுதி பொதுமக்களும் குடியிருப்பு வாசிகளும் அச்சமடைந்துள்ளனர். மேலும் துடியலூர் குற்றப்பிரிவு காவல்துறையில் குறைவான காவலர்களே இருப்பதால் தொடர் திருட்டு ஈடுபடும் குரங்கு குல்லா கொள்ளையர்களை பிடிக்க முடியாமல் காவல்துறையினர் திணறி வருவதாக அப்பகுதி பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.
வாங்க ஃபார்ம் ஐடி வாங்கி
எவ்வளவு கூலா போறான் பாரு. கையில என்னமோ இருக்கு.
கடவா.
சார், அதான் தெரியலைங்க சார்.
ராடு
அவங்க வந்தாங்க சார்
சார்.
அந்த நம்பர்.
வந்தாங்க எங்கள் வீட்டுக்காரங்க பார்த்துட்டு இருக்காங்க சார்.
டார்ச்சு கையில ராடு யாராவது கண்ணில் பட்டாங்கன்னா அவ்வளோதான், அவ்வளோதான் பண்ணிடும்.
சார், காலையில 4 மணிக்கு ஏன்னா எந்திரிச்சிருப்பாங்களே அப்ப எல்லாரும்.
4-5 வாக்கிங் போவாங்கல்ல
அங்க
வாக்கிங் போவாங்களே.
நிறைய. எங்க வீட்டுக்கு ஆப்போசிட்ல 3:30க்கு எந்திரிச்சு வாக்கிங் போறாங்க அந்த லேடி.
போனதுக்கு அப்புறம் ஒரு 2 மினிட்ஸ்ல லேடிஸ் வாக்கிங் போறாங்க.
அப்ப பயப்படாம வந்திருக்காங்க அந்த டைமும்.
அது என்னன்னா ஆண்டி, இதுக்கப்புறம் காலையில வந்து they wouldn't have jumped out also.
4, 5.
So அவங்க கேர்டேக்கர்னால they might have gone back to the house.
ஆ.